நேற்று மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழாவில் தளபதி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, தவறான பழக்கங்களில் ஈடுபடாதீர்கள், ஈடுபடவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை தந்தி டிவியில் நியூஸ் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். சண்டை போடுற சீனு, பெண்கள் பின்னாடி சுற்றுற சீனு, பஸ்ஸில் தொங்குற சீனு, சாராயம் குடிக்கிற மாதிரி, சிகரெட் பிடிக்கிற மாதிரி, ஹெல்மெட் போடாமல் பைக் ஓட்டுற மாதிரி ஒரு போஸ்ட்டை கொலாஜ் பண்ணி தந்தி டிவியில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதாவது விஜய் படத்துலலாம் இப்படி பண்ணுறாரு, ஆனால் ரியல் லைஃப்பில் நான் அட்வைஸ் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு மாதிரி பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி. ஒரு நடிகர் மேலே வன்மம் கொண்ட இந்த தந்தி டிவி போன்ற மீடியாக்காரங்க இது வரைக்கும் கெட்ட பழக்கங்களால் பாதிக்கப்படுற மக்களையும் அரசாங்கத்தையும் வச்சு இந்த மாதிரி போஸ்ட் போட்டிருக்காங்களா? போட மாட்டாங்க, பயப்படுவாங்க. அரசாங்கத்தை கேள்வி கேட்கறது தான் மீடியாக்காரங்களோட வேலை. ஒரு நடிகர் பொது மேடையில், அதுவும் மாணவர்கள்கிட்ட, நீங்கள் நல்ல பழக்கங்களை கற்றுக்கணும், கெட்ட பழக்கங்கிட்ட மாட்டக்கூடாது, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி மோட்டிவேஷனலாக சில ஸ்பீச் கொடுத்தாரு. அதை எடுத்து வச்சு இப்படி தப்பாக போர்ட்ரே பண்ணி, நீயும் இப்படி தான்டா, நீ வந்து மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. இது எவ்வளவு தவறான செயல்னு பார்த்துங்க. இதே தளபதியை வந்து கலாய்க்கலாம், ஆனால் அவர் அரசியல் மேடையில் எதிர்கட்சிகளை பார்த்து பேசும்போது கலாய்ச்சா ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் மாணவர்களிடையே ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு, அதை வந்து அவமானப்படுத்தி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க விஷயம்.